வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். மிக முக்கியமாக ஒரு திருப்புமுனை எனக்கு ஏற்படுத்திய book பார்த்தீங்கன்னா இந்த book தான். இது உலகிலேயே மிக மகிழ்ச்சியான மனிதர் என்று தமிழில் வந்துள்ளது. இந்த புக்கில் குறிப்பிட்டுள்ள வரலாற்று சம்பவங்களையும் புத்தகத்தின் முக்கியமான பாயிண்ட்ஸ்களையும் நாம் கடைபிடித்தால் நீங்கள் இப்போ எந்த வயசில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு 100 வயசு வரைக்கும் வாழ முடியும். ஏன்னா அவ்வளவு சுவாரஸ்யமான உண்மை கதை. அதனால் நீங்கள் இந்த புத்தகத்தை முடிந்தால் வாங்கி படியுங்கள், அல்லது இதில் உள்ள பாயிண்ட்ஸ்களை நீங்கள் அடிக்கடி கேளுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உடல் ஆரோக்கியத்துடன் 100 வயது வரைக்கும் வாழ முடியும். இதன் மூலம் நீங்கள் செல்வந்தராக முடியும். இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி உங்களுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி கதை தான் இது. இது ஒரு வரலாற்று சம்பவம். இது இதனுடைய கதாநாயகன் எட்டி ஜக்கு என்பவர் தான். இவர் 1920 ஜெர்மனியில் பிறந்தார். இந்த புக்கினுடைய பேர் பார்த்தீங்கன்னா the happiest man of the earth என்று ஆங்கிலத்தில் வந்துள்ளது. இந்த புத்தகத்தின் கதாநாயகன் எட்டி ஜக்கு என்பவர் 1920 ஜெர்மனியில் பிறந்தார். இவருடைய அப்பா ஒரு தேசபக்தர், அம்மாவும் ஒரு தேசபக்தர். இவருக்கு ஒரு தங்கையும் இருந்தது. ஒரு அழகான குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம். மிகவும் மகிழ்ச்சிகரமாக அவருடைய குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்கள். இது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு யூதர் இனத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான் நம்ம மிக முக்கியமானது. அப்போ ஜெர்மனியினுடைய சர்வாதிகாரியாக ஹிட்லர் என்பவர் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். இதுதான் அவருக்கு ஒரு கொடுமையான காலமாக அந்த குடும்பத்துக்கு சேர்ந்தது. இருந்தாலும் இந்த புத்தகத்தினுடைய கதாநாயகன் மிக அடக்குமுறையும் மிக சித்திரவதைகளும் சிறைச்சாலையில் சந்தித்து அவர் தான் இந்த புக்கை எழுதியிருக்காரு. அதனால் அந்த வேதனைகளெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாம் இப்போ இருக்கிற சூழ்நிலை நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, நம்மளுக்கு அமைந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமான வாழ்க்கை என்று தோன்றும். அதற்காகவே இந்த புத்தகத்தை நான் பலமுறை படித்துள்ளேன். ஒரு கவலை ஏற்படும் பொழுதெல்லாம் நாம் எட்டி ஜக்கு என்பவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, நாமெல்லாம் இவ்வளோ ஜாலியாக இருக்கோமே என்று நினைப்பேன். உடனே செயல்பட ஆரம்பிப்பேன். நான் வெற்றியும் பெறுவேன். எனவே நீங்களும் இந்த வரலாற்று சம்பவத்தை அடிக்கடி ஆடியோவாக video வாக கேளுங்கள். கண்டிப்பாக இப்போ இருக்கிற வாழ்க்கை நம்ம சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்ச் இன்ச்சாக நம் முன்னுக்கு வர வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்கள் மனதில் துளிர்க்க ஆரம்பிக்கும். இதன் மூலம் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக ஆகலாம். நீங்கள் விரும்புவதையும் பெற முடியும். மன நிம்மதியோடு இருக்க முடியும். நீண்ட காலம் ஆரோக்கியமாக 100 வயதுக்கு மேல் நீங்கள் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவர் வந்து பள்ளி படிப்பை முடித்தவுடன் அவருக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்வம். அது வந்து அவங்க அப்பாவும் புரிந்து கொண்டார். எனவே இவருக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் காலேஜில் அட்மிஷன் வாங்கி அங்கே சேர்த்து விட்டார். இவர் நன்றாக படித்து கொண்டிருந்தார். அப்படி படித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பேரடி விழுந்தது. என்னவென்றால், அதாவது யூதர் என மக்கள் யாரும் படிக்கக்கூடாது என்று ஒரு சட்டத்தை ஜெர்மனியை ஆளும் சர்வாதிகாரி ஹிட்லர் கொண்டு வந்தார். இதனால் அவருடைய படிப்பு தடைப்பட்டது. அவர் கல்லூரியிலிருந்து விரட்டப்பட்டார். வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். கவலை தோய்ந்த முகத்தோடு இருந்தார். உடனே அவருடைய அப்பாவும் அம்மாவும், கண்டிப்பாக நீ மறுபடியும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாம், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கூறி ஒரு போலி சான்றிதழ் ரெடி பண்ணுறாங்க. அவருடைய பெயரே மாற்றப்பட்டது. அவருடைய யூதரினம் என்பதும் மாற்றப்பட்டது. ஒரு அனாதையாக மாற்றப்பட்டு ஒரு கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை தொடர ஒரு கல்லூரியில் சேர்த்தனர். இப்பொழுது அவருடைய புது பெயர் பார்த்தீங்கன்னா வால்டர் என்று மாற்றினார்கள். அவரும் நன்றாக படித்தார். ஏன்னா அவருக்கு இன்ட்ரெஸ்டான துறை அப்படிங்கிறனால ஈஸியாக படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார். 18 வயசுலேயே முடித்து நல்ல வேலையிலையும் சேர்ந்தார். நல்ல ஜாலியாக அவங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கின்றது. இவர் தினமும் வேலை பணியை முடித்தவுடன் இரவு வீட்டுக்கு வந்து விடுவார். வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அதிலேயும் ஒரு பேரடி விழுந்தது. ஒரு நாள் இரவு அவர் வீட்டிற்கு வந்தார். அப்பொழுது அவர்கள் அப்பா அம்மா தங்கை யாருமே இல்லை. பக்கத்தில் கேட்டதுக்கு இது மாதிரி வந்து ஹிட்லருடைய இராணுவ வீரர்கள் 3 பேரையும் கூட்டி கொண்டு சென்று விட்டார்கள் என்று ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை கூறினார்கள். எட்டி இதை கேள்விப்பட்டவுடன் மிகவும் துயரமடைந்தார், வேதனை அடைந்தார், சோர்ந்து போய்விட்டார். சோர்ந்த நேரத்திலே வீட்டில் இருந்தார். இதை பற்றி கவலைப்பட்டு கொண்டே அழுது கொண்டே இருந்தார். அப்பொழுது கதவு தட்டப்பட்டது. இவர் திறக்கவில்லை. உடனே கதவை உடைத்து கொண்டு இராணுவ வீரர்கள் உள்ளே பாய்ந்தனர்.
பாய்ந்தவுடன் இவரை அடி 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 என அடித்தனர், கொடுமைப்படுத்தினர், நிர்வாணப்படுத்தி சாகக்கூடாது, ஆனால் அடி இவ்வளோ தான் இல்லை, அவ்வளோ அடி அவர் அடித்து கொண்டே இருந்தார்கள். அவ்வளோ வேதனையிலையும் அவரால் அதை சமாளிக்க முடியல. இறுதியில் அவரை ஒரு ட்ரக்கில் ஏற்றி கொண்டு ஒரு சிறைச்சாலைக்கு நோக்கி பயணப்பட்டார்கள். அந்த சிறைச்சாலையில் அடைத்தார்கள். அது ஒரு வதை முகாம். அது ரொம்ப மோசமான சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில் தான் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் தங்கையும் இருந்தார்கள். அவர்களை பார்த்தது அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் தினமும் ஒரு சித்திரவதை தான். தினமும் ஒரு 20 பேரை ஒரே ரூமில் விட்டுருவாங்க. நின்றுட்டு தான் இருக்கணும், உட்கார முடியாது, படுக்க முடியாது. சாப்பாடு ஒரு வேளை தான் சாப்பாடு, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுப்பாங்க. அதாவது அதையே தான் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு நரக வேதனை, தினம் தினம் நரக வேதனை. அந்த நரக வேதனையை அவங்க அப்பா அம்மா தங்கைகள் எல்லாருமே அனுபவித்தாங்க. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. நீங்கள் நிறையா சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோலாம் ஒரு நரக வேதனை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதை விட நீங்கள் ஒரு 100 மடங்கு கற்பனை பண்ணி வச்சிங்க. அந்த அளவுக்கு ஒரு நரக வேதனையை இவங்க குடும்பம் அனுபவிச்சுட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க யூதராக பிறந்தது மட்டும்தான். இதனால் நம்ம வேதனை அடைந்து கடைசியில் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற முடிவில் கூட நிறையா டைம் அவர் போனார். அப்போ அவங்க ஃப்ரெண்டுங்கள்லாம் நீங்கள் தற்கொலை பண்ண வேணாம், கொஞ்ச நாள் தாக்குப்பிடிங்க, கண்டிப்பாக இந்த சூழ்நிலை மாறும் என்பது போல் அங்கு இருக்கும் சிறையில் இருப்பவர்கள் இவருக்கு ஒரு ஆர்வத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதனால் இவரும் வாழ்ந்து கொண்டே தான் இருந்தார். அந்த வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இவங்க இந்த சிறைச்சாலையிலேருந்து அடுத்து பெல்ஜியம் நாட்டு சிறைச்சாலைக்கு அனைவரையும் ஷிஃப்ட் செய்ய ஒரு ட்ரக்கில் ஏற்றி கொண்டு சென்றார்கள். அப்புறம் பெல்ஜியம் நாட்டு சிறைச்சாலைக்கு இவர்கள் சென்றார்கள். அது அவருக்கு ஒரு சொர்க்கமாக தெரிஞ்சது. ஏன்னா அங்கே 3 வேளை சாப்பாடு கொடுத்தாங்க, துணிமணியெல்லாம் கொடுத்தாங்க. அதே சமயத்தில் டாய்லெட் வசதி நன்றாக இருந்தது. அதே சமயத்தில் நல்ல மருத்துவ வசதியும் கொடுத்தாங்க. அதனால் தூங்குறதுக்கு ஒரு தனி பெட்டும் கொடுத்தாங்க. அதனால் அந்த இது வந்து அவங்களுக்கு சொர்க்கமாக இருந்தது. ஒரு அப்பா அம்மா தங்கை இவர் எல்லாமே ஒரு தனித்தனி ரூமில் இருந்தாலும் அடிக்கடிக்கு சந்திக்க நேரிட்டது. இதனால் ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களை அவர் அனுபவித்தார். இதை வந்து அவர் புக்கில் தெரிவிச்சிருக்காரு. அந்த ஜெர்மனியினுடைய சிறைச்சாலை வதை முகாமிலிருந்து இங்கே பெல்ஜியத்துக்கு வந்த பிறகு மிகவும் சந்தோஷமாக இருந்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த சந்தோஷமும் நீண்ட நாள் நிலைக்கல. உடனே அந்த பெல்ஜியம் சிறைச்சாலையை விட்டு ஒரு எல்லா இருக்கக்கூடிய கைதிகளையும் கூட்டிக் கொண்டு வேறொரு சிறைச்சாலைக்கு மாற்ற கூட்டிக் கொண்டு சென்றார்கள். அங்கே தான் ரொம்ப கொடுமையாக நடந்தது. ஒரு 1500 பேர் இருக்கும்.
ஒரே ட்ரெயினில் ஏற்றி அதில் வந்து நிற்கிறதுக்கு தான் இடம் இருந்தது, உட்காரவும் முடியாது, எந்த பாத்ரூம் வசதியும் இல்லை. இப்படியே அந்த ட்ரெயின் ஊர்ந்து கொண்டிருந்தது. அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. இவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு தான் கொடுக்கப்பட்டது. சிறிது தண்ணீர் மட்டும் குடிப்பதற்கு கொடுக்கப்பட்டது. மிகவும் சோதனையான காலகட்டத்தில் அந்த ட்ரெயினிலிருந்து சென்று அந்த ட்ரெயின் ஒரு இடத்தில் நின்றது. அதுதான் அஸ்வித் என்ற நகரம். மிக மோசமான ஒரு சித்திரவதை கூடம் என்றால் அந்த அஸ்வித் நகரம்தான். மிகப்பெரிய சிறைச்சாலை அண்டு வதை முகாம் அந்த அஸ்வித் நகரில் இருந்தது. ஒரு 1500 பேர் இங்கேருந்து ட்ரெயினில் போனாங்க. அங்கே போய் சேர்ந்ததை பார்த்தீங்கன்னா ஒரு 900 பேர் தான். மிச்சம் இருக்கிற 600 பேர் இறந்து விட்டார்கள். ஏன்னா அந்த சித்திரவதையிலே இறந்து விட்டார்கள். அந்த 900 பேரில் இவருடைய அப்பா, அம்மா, தங்கை ஆகியோர் இருந்தனர். அதனால் கடவுளுக்கு அவர் நன்றி கூறினார். எப்படியோ குடும்பத்தோடு இருக்கிறோமே என்று நினைத்தார். அதிலேயும் பேரடி விழுந்தது. வயதானவர்களெல்லாம் வேஸ்ட்டு என்று கூறி அனைவரையும் தீயிட்டு கொளுத்தி உயிர் பலி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த உயிர் பலி கொடுத்ததில் இவருடைய அப்பாவும் அம்மாவும் இறந்து போனார்கள். அது மிகப்பெரிய பேரிடியாக அவருக்கு விழுந்தது. இவர் நிறைய நாட்கள் தூங்கவில்லை, நிறைய நாட்கள் சாப்பிடவில்லை. அவ்வளவு சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்தார். ஏன்னா குடும்பம் இல்லைன்னா, அப்பா அம்மா இல்லைன்னா எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி கொடுமையான காலத்தை அவர் அனுபவித்தார். இப்படியே சென்று கொண்டிருந்தது. அப்படி செல்லும் பொழுது அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு தான் கொடுக்கப்படும். அதுவும் காலையில் ஒரு காஃபி, 2 பன்னு, ரொட்டி துண்டுகள் இப்படி கொடுக்கப்படும். இதை சாப்பிட்டுட்டு இரவு வரை வேலை செய்யணும். இரவு வந்து ஏதாவது ஒரு கஞ்சி, கூழ் இந்த மாதிரி ஐட்டத்தை கொடுப்பாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்க வேணும். இப்படியே காலங்கள் உருண்டோடி கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த சிறைச்சாலையில் அவர் தங்கையும் சந்தித்தார். அவங்க தங்கை வந்து ரொம்ப அழகான பெண்மணி. ஆனால் அந்த தங்கை வந்து எலும்பும் தோலுமாய் மிகவும் அசிங்கமாக இருந்தார். அதை பார்த்தவுடன் இவருக்கு தூக்கி வாரி போட்டது. இருந்தாலும் நம் குடும்பத்தில் நம் தங்கையாவது உயிரோடு இருக்கிறாரே என்று எண்ணி மனதளவில் சிறிது சந்தோஷம் பட்டார். அந்த சந்தோஷமும் நிலைக்கவில்லை. இவருக்கு தினமும் அடி, உதை, கொடுமை, மேலும் வேலை சித்திரவதை இப்படியே நகன்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த வதை முகாமில் இருந்து விடுபட என்ன செய்வது என்று தற்கொலை முயற்சிக்கெல்லாம் மறுபடியும் சென்றார். இருந்தாலும் அவரை தற்கொலை செய்து கொள்ள மனது இடம் கொடுக்கவில்லை. இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டோம், இனியும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்து வேதனையில் படுத்து உறங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. ஏன்னா ஜெர்மனி நாட்டை கைப்பற்ற ரஷ்ய படை நெருங்கிவிட்டதால் இராணுவ வீரர்கள், இராணுவ படை தளபதி ஆகியோர்கள் தப்பித்து ஓடினர். அங்கே இருக்கும் சிறை கைதிகளும் தப்பித்து ஓடினர். இவரும் தப்பித்து ஓடினார். தப்பித்து ஓடிக்கொண்டே இருந்தார். ஓடினார், ஓடினார், ஓடிக்கொண்டே இருந்தார். ஒரு மலை பகுதியில் சென்று தஞ்சமடைந்தார். அந்த மலைப்பகுதியில் ஒரு தலையை வைத்து, கல்லில் தலையை வைத்து படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பீரங்கி வண்டி சத்தம் கேட்டது. பீரங்கி வண்டி இவரை நெருங்கி கொண்டிருந்தது. இதற்கு மேல் நம்மளுடைய உயிர் அவ்வளவுதான், நாம் இறந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு கண் விழித்து பார்த்தார். ஆனால் ஒரு அதிசயம் நடந்தது. அமெரிக்க படையினருடைய பீரங்கி வண்டி அது. அந்த வண்டி வந்தவுடன் இவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார்கள். நல்ல மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்தார்கள். இவர் உயிர் பிழைக்க நேரிட்டது. நல்ல ஆரோக்கியமும் பெற்றார். மறுபடியும் இவர் ஜெர்மனி நாட்டிலேயே இருந்து கொண்டிருந்தார். இந்த ஜெர்மனி நாடு அவருக்கு பிடிக்கவில்லை. பிறகு ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சென்றார். அங்கு சென்றவுடன் ஒரு நல்ல மனைவி இவருக்கு கிடைத்தார். அதுவும் காதல் செய்தார். காதல் மனைவி. காதல் செய்யும் பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது என்று அவர் அந்த book கில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் அவருக்கு ஒரு குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்தவுடன் அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவரை விட்டு மறைந்து விட்டது. ஒரு சொர்க்கத்தில் இருப்பது போல் அவர் உணர்ந்தார். இன்றைக்கு அவருக்கு பார்த்தீங்கன்னா 100 வயசுக்கு மேலே தாண்டிட்டார். இருந்தாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பேரன் பேத்தி எல்லாமே பார்த்துட்டாரு. அவருடைய குடும்பமும் நிறைய பெரிய குடும்பம் வளர்ந்து விட்டது. இவர் சொல்லுவதெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, நாம் கண்டிப்பாக இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நம்ம சந்தோஷமாக உணரணும், சந்தோஷமாக இருக்கணும். உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷமான மனிதன் நான் தான் என்று அடிக்கடி கூறிக்கொள்வார், கூறினார். அதே சமயத்தில் நான் என் எதிரிகளெல்லாம் நான் பழி வாங்கிவிட்டேன் என்றும் கூறினார். அந்த எப்படி பழி வாங்கினார்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்னைக்கு 100 வயசு கடந்து நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியான தருணங்களை நான் எதிரிகளுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்று அவர் கூறுகிறார். எனவே நம்ம எதிரிகளுக்கு நாம் நன்றாக வாழ்வதை மட்டும்தான் நம்ம ஒரு பரிசாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும்.
எட்டி ஜக்கு என்பவர் 100 வயதை தாண்டியும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாமும் ஏன் இதுபோல் சந்தோஷமாக வாழ முடியாது என்று எண்ணி பாருங்கள். ஏனெனில் அவர் பட்ட கஷ்டத்தெல்லாம் நாம் பட வேண்டியதில்லை. இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஒரு சொர்க்கமான சுதந்திரமான உணர்வில் நம்ம இருக்கிறோம். நம்ம மன நிம்மதியோட மன மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக இதை வந்து அனுபவிங்க. இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு இன்ச்சு இன்ச்சாக முன்னேற பாருங்கள். நீங்கள் ஒரு செல்வ செழிப்போடு வாழ பாருங்கள். ஒரு இலக்கு வைங்க. கண்டிப்பாக இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ நீங்கள் வந்து மன நிம்மதி இழக்கும் பொழுதெல்லாம் இந்த கதையை ரிப்பீட் பண்ணி பாருங்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டவர் ஒரு 100 வயதை தாண்டும் போது நம்மால் முடியாதா என்று எண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் 100 வயதை தாண்டி இருக்க முடியும். நீங்கள் இப்பொழுது சம்பாதிக்கும் பணத்தில் சேமிப்பு செய்யுங்கள். 10 to 40% சேமிங்க. எதை எதில் முதலீடு பண்ணுங்கிற மாதிரி பழைய வீடியோக்களை பாருங்கள். அப்படி முதலீடு செய்துவிட்டு நீங்கள் 100 வயதுக்கு மேல் வாழ பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக ஆக முடியும். மன நிம்மதியோடு வாழ முடியும். சந்தோஷமாக வாழ முடியும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மன உறுதிப்படும், மன வலிமைப்படும். இதன் மூலம் நீங்கள் விரும்புவதை பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆணித்தரமான உண்மை. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.